இந்த சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தை கொடியை சேர்த்து நோக்கி வந்து சிறப்பு செய்வதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி திரு சதீஷ் அவர்களை கொடியை சேர்த்து தூக்கி வந்து சிறப்பு செய்யுமாறு என்பது அழைக்கப்படுகிறார். தம்பி பைக் போயிருங்க, தயவு செய்து. ஏற்கனவே வந்து யாரும் பைக் வராதியா, தயவு செய்து எல்லா பைக் வந்துரு. தம்பி ஊதா சட்டை யாரியா? ஊதா சட்டை பைக் மாடு விட போறா, முன்னாடி வந்துறியா? வந்துருங்க தம்பி. தம்பி ஊதா சட்டை அவன் முன்னாடி வந்துருங்க, மாடு விட போறா. வீடியோ பைக் தவிர எல்லாரும் முன்னாடி வந்துருங்க. தம்பி நீ அங்க பரிசு வாங்கும்போது நீ இளைஞரணி திரு சதீஷ்குமார் அவர்கள் கொடியை சேர்த்து தூக்கி வந்து சிறப்பு செய்கிறார்கள். தம்பி பைக் போயிருங்க, எந்த பைக் அனுமதி இல்ல. அப்ப இந்த பைக் யாருப்பா? தம்பி போடா, வா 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 வா, வந்துரு.
ஆ விட்டா விட்டா.
முன்னாடி போயிரு, முன்னாடி போயிரு, வாடா. விட்டாச்சு விட்டாச்சு. அப்ப பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க. ஒன்றல்ல வீடு பைக் வாப்பா. ஒன்றல்ல இரண்டு இல்ல பெரிய மாட்டு வண்டி பக்கம். தம்பி பைக் யாரும் சைடுல வர பைக்கு வந்துறியா வந்துறியா. ஏற்கனவே ஒரு ஆளு கீழே விழுக. ரெண்டு சுற்று பந்தயம், ரெண்டு சுற்று பந்தயம். பாலாம் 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 பாலாம். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள், 20 வண்டிகள். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவார். ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியால் முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டியா, எறும்பு குடியா, பழையூர் பட்டியா, பாகநேரியா, வீரபத்து பட்டியா, பண்ணைபுரமா, ஆட்டுக்குளமா, பிரியங்குடி பட்டியா, சுற்று கடையா, அஞ்சு கோட்டையா, கொல்லங்குடி கட்டாரி கோனாரா, மில்கேட்டு பாட்டி கோனாரா? போடுப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டிகள், 20 வண்டிகள். முதல் சுற்று பந்தயத்தில் 10 வண்டிகள், 10 வண்டிகள். முன்னாடி போற பைக் போடுப்பு போடுப்பு போடுப்பு. சாலையிலே குறுகிய வளைவு போடுப்பா. வேன் போடு, வேத்தடை போடுப்பா. தப்பு பைக் யாரியா? டேய் ரமேஷ், ரமேஷ் வேத்தடை வளைவுடா. போடுப்பா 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 போடுப்பா. பைக் போவா தம்பி, பைக் போ, முன்னாடி போற பைக் போவா. அது யார் பாரு? ஏய் கல்லூரி பைக்ல போ. 67 25 டோக்கன் பார்ட்டி, டோக்கன் பார்ட்டி பைக் போவா.
பைய பைய பைய
ஏ மாடு கடுமையா வர போ. நம்ம பைக் போயா, பைக் போயா.
பைய பைய பைய.
போட்டு டிக்கெட் ரவி பைக் போட்டு, டிக்கெட் ரவி போட்டு. அடே அப்பா பைக் வாப்பா, வீடு பைக் வாப்பா. ஒன்று இல்ல இரண்டு இல்ல 20 வண்டியை ரெண்டா பிரிச்சுக்கா. முதல் சுற்று பந்தயா கடுமையா போட்டுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுசாமி தேவர். இரண்டாவது வந்து ஒரு தனியாமங்கலம் மூத் பாண்டியான். ஒன்று இல்ல இரண்டு இல்ல 20 வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, தேனி மாவட்டமா? 20 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்காங்க முதல் சுற்று பண்ணையா. இதற்கு அடுத்தபடியா இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கோட்டநத்தம்பட்டியா, பழையூர் பட்டியா, எறும்புகுடியா, வீரமுத்து பட்டியா, பண்ணைபுரமா, பாகநேரியா, புளியங்குடி பட்டியா, ஏவன் சுற்றா, அஞ்சு கோட்டையா, கொல்லங்குடி கட்டாரி கோனாரா, மில்கோட்டு பாண்டி கோனாரா? தம்பி வீடு போய் வாயா. வேன் போட்டு, வேன் போட்டு.
தம்பி வேன் போடுங்க, வேன் போடு, வேன் போடு. ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 20 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்கா.
பாலத்துக்கு நிப்பாட்டிக்கோ.
முதல் சுற்று பந்தயத்திலே 10 வண்டியா.
பாலத்துக்கிட்ட பாலத்துக்கு நிப்பாட்டினே.
தற்சமயம் முதலாவதாக ஹோட்டல் வேலுசாமி தேவன் கொல்லங்குடியில 26 27 பந்தயம்.
அப்படி
ரெண்டு செட்டா பிரிச்சாலும் பரிசு அதே பரிசு, அதே பரிசு, அதே பரிசு. டிபிசி கிளப் நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 20 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம்.
அப்படியே ஓட்டிக்கோ. அப்படியே போயிடியா?
கொல்லங்குடி வட்டார கோனாரா, மில்கேட்டு பாட்டி கோனாரா, கடுமையான போராட்டம். பாகனேரி போஸ் சுதாசால் நெடுங்குளம் பள்ளியில் செல்வமா, கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர். பைக் போடுப்பா, முன்னாடி போற பைக் போப்பா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி அசோகனா, கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த வேலுச்சாமி தேவர் ரமேஷா. கடுமையான போராட்டம். தரணி கணேசனா. முன்னாடி போற பைக் போப்பா, முன்னாடி போற பைக் போப்பா. நாட்டு குணமா வீரமத்த பட்டியா பட்டியா 1 20 வண்டியா 20 வண்டி ரெண்டாம் பத்தி முதல் சுற்று முதல் சுற்று பண்ணியிருக்கேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 20 வண்டிகள். 20 வண்டிகள் பைக் போடாதே.
நல்லா பிடிச்சிக்கிறியா? ஆ பிடிச்சிக்கிறேன், நீ போ. இங்கிட்டு வேற அப்போ காரி மாடு தான் போய் நிற்கிது, அங்கிட்டு வருப்பா.
மூன்றாவதாக மன்னன் நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவரா, பழையூர் பட்டியா, எறும்புகுடி நீலமேக சேர்வை, தனியாமங்கலம் போஸ் பாண்டியனா, தேனி மாவட்டம் பண்ணைபுரம் முருகேசனா, புதுக்கோட்டை மாவட்டம் பரளியா? மூன்று வண்டிய கடுமையான போராட்டம்.
இங்கே ஓட்டு.
கடுமையான போராட்டத்திற்கு நான்காவதா வீரமுத்துப்பட்டி கண்ணா. வீரமுத்துப்பட்டி கண்ணா. தேங்காய் கடை சந்தோஷ். முன்னாடி பைக் போயா, பைக் போயா. 10 வண்டிகளிலே 4 வண்டிகள் தெரியா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி ரமேஷா, வெள்ளாளப்பட்டி அசோகனா,
இங்கே போன, இங்கே போன, ஏறு. போன போன
பட்டி சந்தோஷா.
போன போன போன
20 வண்டிகளிலே 10 வண்டிகள் தெரியா.
போயிரு போயிரு.
தண்ணி தண்ணி வரும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவது அமர்ந்திருக்கிற வீரமுத்துப்பட்டி கண்ணன் ஓட்டி வருகிற சாரி முத்துப்பாண்டி.
இதே முத மாடோ.
அது அந்த வீரமுத்துப்பட்டி கண்ணன் கல்லல் அன்னை மொபைல். சும்மா இருந்தவனையெல்லாம் ஏன்டா அப்படி கிளப்பி விடுறீங்க? சிறிய மாட்டிலே 20 வண்டிகள் ரெண்டு சுற்று பண்ணு. எப்பா நீ அசோகத்தை விட்டுட்டு நீ இருக்கிற சீட்டுக்கு வராதுன்னு அதை பாரு, ஒன்ன போட்டு விடுவேன்னு ஓடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவரா, எறும்புகுடி நீலமேகம் சேர்வையா, தேனி மாவட்டம் மன்னைபுரமா, வீரமுத்துப்பட்டி கண்ணன் கல்லல் அன்னை மொபைலா? 10 வண்டி. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. சிவகங்கை மாவட்டம் வீரமுத்துப்பட்டி அருள்மிகு லிங்கத்து முனீஸ்வரர் ஆலயத்தினுடைய சிறப்பு பூஜையை முன்னிட்டு யாதவ இளைஞர்கள் சார்பாக 9ஆம் ஆண்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 20 வண்டிகள். 20 வண்டிகளிலே முதல் சுற்று பந்தயத்திலே 10 வண்டிகள். இதற்கு அடுத்தபடியாக இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தற்சமயம் முதலாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டி.
இரண்டாவதாக வந்திருக்கிறவரே எறும்புகுடி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் மோஸ் பாண்டியன். மூன்றாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம் பழையூர்பட்டி மாஸ்டர். இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு, இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு. போட்டுப்பா, வேன் போட்டுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமியா, கல்லுப்பட்டியை சேர்ந்த
பைய பைய போ, பைய பைய போ, பைய போ, பைய போனே. மாடு அங்கிட்டு வந்து நான் லைட்டாக மூவ் பண்ணிக்கோ.
கல்லுப்பட்டியா தனியாமங்கலம். ஒன்றல்ல இரண்டல்ல சிறிய மாட்டு வண்டி பத்தி நீலமேகம் சேர்வையா, கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவரா, தேனி மாவட்டம் பண்ணைபுரமா. 20 வண்டி 20 வண்டி, முதல் சுற்றுல 10 வண்டி. இன்னொரு சுற்று பண்ணையா இருக்கு. எல்லாரும் தூக்கி சாப்பிட்டு இங்கே இருங்க. ஆமா, அம்மா நல்லா சீராதீங்க. 20 வண்டி ரெண்டாவது முதல் சுற்று பந்தயத்திலே 10 வண்டியா.
ஏற்றி
அடுத்து கொல்லங்குடியில பந்தயம் 26, 27 நடக்கும்.
ஏற்றி நிப்பாட்டிக்கோ, ஏற்றி நிப்பாட்டிக்கோ, நிப்பாட்டிக்கோ, ஓரத்தில் ஓரத்தில் நிப்பாட்டிக்கோ,
எல்லாரும் வந்துருங்க. சின்ன மாடு பூச்சிட்டு ரெண்டா பிரிச்சாலும் அதே பரிசு தொகை வழங்கப்படும்.
நிப்பாட்டிக்கோண்ணே. இந்த மாடு போட்டுண்ணே.
பைக் வந்துருச்சு, பைக் வீடியோ பைக் வீடியோ பைக் வாப்பு. முதல் பரிசு பெறுவதற்கு காரு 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 பழனி கணேசா காரு வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. பெரிய வந்துருச்சு, போப்பா. இது பாடு, வேன் பாடு, லெப்ட் பாடுப்பா. வேன் போட்டு, வேன் போடு, வேன் பாடு. மாடு மூணு மூணு சுத்து. மாடு வருஷாடு கணேசா, மாட்டை வருஷாடுப்பா.
புளிய மரம்
பழனி கணேசா மாட்டை வருஷாடு கொஞ்சம் முடியா.
புளிய மரம் தான் இருக்கு. லாஸ்ட். பைய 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 போ, முன்னாடி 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 போப்பா, எங்கிட்டு போனேன்.
போயிரு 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 வாங்கி சும்மா வாங்கி போயிரு.
கொடி வாங்கினே, கொடி வாங்கிக்க, கொடி வாங்கிக்க, அந்த கொடியை கொடு.
போயிரு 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 வாங்கி சும்மா வாங்கி போயிரு.
வீடியோ பைக் முன்னாடி போறது ஓரங்கட்டு, முன்னாடி மாடு வருது.
இது பண்ண இல்லை, அடிச்சு பண்ணு, அடிச்சு பண்ணு. அடுத்து அடுத்து
வளைவுண்ணே, வளைவுண்ணே, அண்ணா வளைவுண்ணே. வீடியோ அப்புறம் என்ன?
போட்டு போ. ஆமாம், போய் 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 அடிச்சு போய்.
என்ன ஒரு 2 மைல் இருக்கு, 2 மைல் இருக்கு.
ஏ பைக்கு அண்ணே போனே அண்ணே. ஏறு ஏறு
நீலமேகம் சேர்வாய் தனியாமங்கலம் பாண்டியா. இரண்டு வண்டிகள் தனியாக. வேன் மெதுவா. கடுமையான போராட்டத்து.
லேட்டா போய் மூவ் பண்ணி மூவ் பண்ணிக்கோ.
மூன்றாவது பரிசு பெறுவதற்கு பரணி கணேசா. தம்பி வீடியோ கொஞ்சம் வாங்க தம்பி, மாடு தேங்குது, வீடியோ போய் வந்துருங்க.
பையா பையா
முதல் பரிசு தம்பி பைக் வராத போடுப்பா போதும். அவர் சேம் வீடியோ. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவா. பழையூர்பட்டியை சேர்ந்த மாஸ்டர் அளவுடைய மாடு முதலாவதா ஓட்டி வருகின்ற சாதி கோட்டநத்தம்பட்டி ரமேஷ். இரண்டாவதா வந்துட்டிருக்கிற மாடு எறும்புகுடி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். தம்பி பின்னாடி யார் பைக்க? வேடிய பைக்கா? ஓட்டி வருகின்ற சாரி வெள்ளாள வட்டி 18 வயது நிரம்பிய அசோகா. இரண்டு வண்டிகள் தனியாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரம். அங்க பார்க்கும்போது பண்ணைபுரம். தம்பி வீடியோ பைக் வாங்க, மாடு கொஞ்சம் தேங்குது. வேன் போடுப்பா, வேன் போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டியை சேர்ந்த மாஸ்டர் அளவுடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக வந்து நினைக்கிற மாடு கல்லுப்பட்டி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் போஸ் பாண்டியனோட மாடு இரண்டாவதாக. இரண்டு வண்டியில் தனியாக. ரெண்டு பேர் தான் வர்றீங்க, பேசாம கம்முன்னு உட்காருங்க. ஆமா, ரெண்டு பேருக்கும் பரிசு இருக்கு. ரெண்டு பேரும் அவசரப்பட்டு ஓடி கீழே கீழே போயிடாதீங்க, கவனம்.
முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி சேர்ந்த வேலுச்சாமி தேவார், பழையூர்பட்டி மாஸ்டர் அழகிய. இரண்டாவதாக வந்து கல்லுப்பட்டி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் மூஸ் பாண்டியார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் பண்ணைபுரா.
இது ஓரத்தில் நிப்பாட்டு.
போடுப்பா போடுப்பா. சார்ஜியல் கவனம், வளைவு பாலம். முதல் பரிசு பெறுவதற்கு தனியாமங்கலமா கோட்டநத்தம்.
ஆ போ போ, போனேன் போனேன் போனேன். அப்படியே போ. ஆ போ.
மூன்றாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம் பழனி அசோகன். என்னப்பா இங்கே என்னதானே கிடைக்குதா? கோட்டநத்தம்பட்டி ரமேஷ் போடுப்பா. தம்பி பின்னாடி வர பைக் நிப்பாட்டி வருங்க. யாரும் பைக் வராதுயா? எந்த பைக்காவது வருதா? வந்து சிறப்பா நடத்துக்கிறீங்க. வந்து நடத்துறது ஒத்துழைப்பு உபத்திரவம் பண்ணாதியா. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி நீலமேகம் சேர்வாய். தனியாமங்கலம் பூஸ் பாண்டியனுடைய மூலம் முதலாவதா ஓட்டி வருந்த சாதி வெள்ளாளப்பட்டியா சொல்லுவாங்க. வெடி கொஞ்சம் வாங்க, கார்த்தி ரயில்ல வரும்போது ரெண்டு உள்ளாட்டி மறைச்சுக்கிற கூடாது, விரசு வெடிக்கிறீங்க.
போட்டு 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 போட்டு
இரண்டாவதாக பழையூர்பட்டி மாஸ்டர் அழகை கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவார். சாரதிகளே குறுகிய பாலம், சாரதிகளே குறுகிய பாலம், குறுகிய வளைவு. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி சேர்ந்த அசோகனா கோட்டநத்தம்பட்டி ரமேஷா. விடுதி கோபா, விடுதி கோபா, விடுதி கோபா, மாடு தேங்குது, விடுதி கோபா. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி நீலமேகம் சேர்வார். ரெண்டு இல்லாட்டி வண்டியில இருங்க கார்த்தி, ரெண்டு இல்லாட்டி வண்டியில இருக்கிறீங்க.
போட்டு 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 மாடு வருது. போட்டு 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 போட்டு.
மாடு சைடுல வரும்போது மறிக்க கூடாத. பாலா பாலா அசோக பாலா தம்பி பின்னாடி ஒரு ஊதா சட்டை பைக்கு, ஊதா சட்டை பைக்கு நிப்பாட்டுற. முதல் பரிசு பெறுவதற்கு கல்லுப்பட்டி நீலமேகம் சேர்வார் தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். இரண்டாவது பரிசு இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, அப்படின்னு இல்லைங்க, யாரும் போயிடாதீங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவார் எறும்புகுடி தவமணிய பைக்கு நிக்கட்ட.
ஆ மாப்பிள்ள சொல்ல ஆரம்பிச்சியா?
முதல் பரிசு பெறுவதற்கு எறும்புகுடி நீலமேகம் சேர்வாய் தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். போடுப்பா போடுப்பா போடுப்பா. இரண்டாவதா கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவார் பழையூர்பட்டியை சேர்ந்த மாஸ்டர் அழகைய. இரண்டு வடிகள் தனியார். முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி அசோகனா கோட்டநத்தம்பட்டி ரமேஷா கடுமையான போராட்டம்.
பைய பையா
முதல் பரிசு பெறுவதற்கு எறும்புகுடி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டி மாஸ்டர் அழக. இரண்டு வண்டிகள் தனியாக. நாங்க பார்க்கும்போது மூன்றாவதாக தேனி மாவட்டம் பண்ணைபுரம், பண்ணைபுரம் பரளி கணேசா. வீடி போய் கோபா, வீடி போய் கோபா, மாடு தேங்குது. முதல் பரிசு பெறுவதற்கு வெள்ளாளப்பட்டி அசோகனா கோட்டநத்தம்பட்டி ரமேஷா. முதல் பரிசு பெறுவதற்கு எறும்புகுடி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் போஸ் பாண்டியார். இரண்டாவதாக கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவா வளையூர்பட்டி மாஸ்டர் அழகிய. முதல் பரிசு பெறுவதற்கு எறும்புகுடி நீலமேகம் சேர்வை தனியாமங்கலம் போஸ் பாண்டியார்.
பைய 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 பையா.
ஓட்டி வருகின்ற சாரதி வெள்ளாளப்பட்டி 18 வயசு நிரம்பிய அசோகா. ரைட், கொடி வாங்கிருங்க. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கோட்டநத்தம்பட்டி வேலுச்சாமி தேவர் பழையூர்பட்டியை சேர்ந்த மாஸ்டர் அழகு. ஐயா வாங்க, என்ன ஒரு மாதிரியா நிக்கிறீங்களே, சாப்பிட்டாச்சா? தம்பி ரோட்டை மறிக்காதீங்க, ரோட்டை மறிக்காத, கொஞ்சம் விரிஞ்சு இல்லைங்க.
ஐயா மாடு வந்தோடனே கொடி வாங்கிக்கலாம், ஓரமா நில்லுங்க, மாடு வருதுல, ஏன் அவசரப்படுறியா?
அப்போ ரோட்டை மறிக்காதீங்க, பார்வையால. தேனி மாவட்டம் பண்ணைபுரம், புதுக்கோட்டை மாவட்டம் பரளிய கணேசன் கொடி வாங்கிருங்கப்பா. யாரா நாலாவது சக்கந்தி பாண்டி கோனார், கொல்லங்குடி கட்டாரி கோனாரா,
ஏய் ஃபுல்லாக இழுத்து போறாங்க.
மில்கேட் பாண்டி கோனாரான்னு வருங்க. வேல்முருகன் நினைக்கிறேங்க. மில்கேட் பாண்டி கோனார், கட்டாரி கோனார், கொல்லங்குடி. நாலாவது. பொங்கலா வெஜிடபிள் பிரியாணியா?
ஏய் பரிசு முடிஞ்சு வச்சு ஏன் ரெண்டு பேரும் இப்படி ஓடிக்கிறீங்க?
எங்கப்பா செல்வா சாப்பிட்டீங்களா? நல்லா சாப்பிடுங்க. ஆமா, பிரியாணி அப்புறம் கிடைக்காது, அடுத்த வருஷம் தான் கிடைக்கும்.
அது மாடு
நல்லா இருக்கு.
ப்ரோ.